Praise God. இது வரைக்கும் நம்ம எத்தனையோ விதமான Christmas கொண்டாட்டங்கள் வந்து பார்த்துருப்போம். எத்தனையோ நபர்கள் வந்து விதவிதமாக கொண்டாடிருப்பாங்க. இந்த வீடியோவில் உள்ள இந்த நபர் வந்து ரொம்ப வயசான ஆள். ஸோ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பயங்கர பனியாக இருக்கும். கீழே வந்து மண்ணெலாம் நீங்கள் பார்க்க முடியாது, அந்தளவுக்கு பனி தான். நெக்ஸ்ட் இதில் பார்த்தீங்கன்னா மைனஸ் எழுபதுலேருந்து மைனஸ் தொண்ணூறு வரைக்கும் குளிர் இருக்குது. இப்போ வந்து நம்மளுக்கு சராசரியாக பார்த்தீங்கன்னா ஒரு twenty one ninety plus twenty one plus nineteen அந்த ரேஞ்ச் தான் இருக்குது. பட் மைனஸில் போனாலே உறைபனி வந்துடும். இது மைனஸ் சிக்ஸ்டி செவன்ட்டி எயிட்டி நைன்ட்டின்னா பாருங்களேன். ஸோ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து பனி மட்டும்தான் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு இடத்துல வந்து இவர் தனியாக வீட்டில் வாழ்கிறாரு. ஸோ இதுலேருந்து ஒரு ஒன் ஆர் டூ கிலோமீட்டர்ஸ் நீங்கள் போனீங்கன்னா அதில் வந்து கொஞ்சம் வில்லேஜஸ் மாதிரி வீடுகள்லாம் இருக்குது. பட் இவர் வந்து தனி ஒரு ஆளாக இவர் வந்து வீடு கட்டியிருக்காரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு தேவைக்கு சாப்பாடெலாம் என்ன பண்ணுவார்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு சின்ன குளம் உண்டு. ஸோ அதில் தேவையான மீன்கள் பிடிச்சிப்பார். அதெல்லாம் பத்தாது அப்படின்னு நல்லா தெரியும். ஸோ என்னென்னா இப்படி ஒரு வயதானவர் வந்து இப்படி ஒரு இடத்துல தனிமையாக வாழ்கிறார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட மக்கள் வந்து இவருக்கு வந்து நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ ஒரு மாதத்துக்கு தேவையான உணவுப் பொருட்கள் எல்லாமே கொண்டு போய் கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இங்கே ரெஃப்ரிஜிரேட்டர் எதுவுமே தேவையில்லை. ஏன்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே சில்லுன்னு தான் இருக்கும். ஏன்னா எந்த ஒரு பொருளையும் நீங்கள் ஒரு மாதம் வரைக்கும் வச்சா கூட அது வந்து கண்டிப்பாக கெட்டு போகாது. அப்படிப்பட்ட குளிர் பிரதேசம் தான் இது. நெக்ஸ்ட்டு இன்னொன்று பார்த்திங்கன்னா இவர் வந்து ஒரு கிறிஸ்தவர். ஸோ ரோமன் கத்தோலிக்கா பெண்டிகாஸ்டா அப்படிங்கிறது தெரியாது. பேர் வந்து சாமுவேல், என்ன லாங்குவேஜ் அப்படின்லாம் தெரியாது. பார்த்திங்கன்னா கிறிஸ்மஸ் அன்னைக்கு வந்து இவருக்கு உதவக்கூடிய ஆட்கள் வந்து இவர் வீட்டை வந்து டெக்கரேஷன் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க, ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறாங்க. ஒரு அழகான கிறிஸ்மஸ் ட்ரீ இந்த பயங்கரமான குளிர் பிரதேசத்தில் வச்சுருக்காங்க. ஸோ அந்த முதியவருக்கு பார்த்திங்கன்னா எவ்வளோ சந்தோஷம் பாருங்களேன். எவ்வளவோ Christmas கொண்டாட்டங்கள் பார்த்துட்டோம், அதில் இதுவும் ஒரு வகை. ஸோ பிடிச்சிருந்துச்சி, அதான் போஸ்ட் பண்ணலான்னு பண்ணுறேன். God bless you. Wish you all advance happy Christmas.